பாண்டியன் ஸ்டோருக்கான அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம்.
கதிர் வந்து அப்படியே துடிச்சு போயிட்டு இருக்காங்க தங்கச்சியை பற்றி நினச்சிக்கிட்டு. ஏன்னா இங்கே வாசலில் வந்து கோயில்கிட்ட வந்து நின்றுட்டு பேசிகிட்டு இருந்தாங்க இல்லையா, அப்போவே சோர்ந்த முகத்தை பார்த்து நீ நல்லா இருக்கியாமான்னு தான் கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேனே அப்படிங்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு வந்து மனசில் நிம்மதியே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே என்ன பண்ணுறாங்க, நம்ம ஏற்கனவே சொன்னது தாங்க. இங்கே அரசிக்கிட்ட போயிட்டு உரிமை எடுத்துக்கிறாரு, புருஷங்கிற உரிமையை. ஏண்டி தனித்தனியாக கட்டில் படுத்திருக்கணும், வாடி ஒன்றா படுப்போம் அப்படிங்கிற செம்ம காண்டாகிறாங்க. உன்னை நான் அப்போவே சொன்னேன் என்கிட்ட வச்சுக்காதன்னு சொல்லிட்டு அப்படின்னு கராத்தை கற்றுருப்பாங்க போல இருக்கு. சும்மா பெட்டாக்ஸ்லேயும் அடிக்கிறாங்க, முதுகுல குத்துறாங்க. அம்மா ஐயோ அப்படிங்கிறாரு. ஏ என்னடி இப்படிலாம் அடிக்கிற அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிலான்னா உனக்கே தெரியும் நான் பழி வாங்க தான் வந்திருக்கேன்னு, அப்புறமா தாலி கட்டின புருஷன்னு உரிமை எடுக்க வர்றியா, குட்டுத்தன் வைவேன் அப்படிங்கிறாங்க. குறும்பி கூத்தாடிரும் அப்படிங்கல. அப்பா என்ன இவ இந்த பாடு படுத்துறாளே, ரூமுக்குள்ள தானே இப்படி படுத்துவ, வெளியில உன்னை வச்சுக்கிறேன்டி அப்படின்னு நினச்சிட்டு வெளியில வந்துடுறாங்களா. வந்ததுக்கப்புறம் இவளை என்ன பண்றது அப்படிங்கல கிளம்ப போறான். கரெக்டாக கதிர் இங்கே வந்து வண்டியை தொடச்சிக்கிட்டு ஏதாவது வேலை பண்றாங்கல்ல. ஆகலைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எதுக்கு எதுக்கு இருந்துட்டு ஏங்கடா உயிர் எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு தான் தோணுது. அப்படியே காக்கை கூட்டம் மாதிரி மொய்யின்னு மொக்கின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தாங்க பார்த்தீங்கன்னா இங்கே வெளியில் என்ன பண்ணுறான், கதிரை பார்த்தோன்னே இவனுக்கு சுருன்னு எந்திரிக்குதுங்க. அப்படியே பார்த்தா என்ன பண்ணுறான், ஏ அரசி இங்கே வாடி அப்படிங்கல. வேற வழி இல்லை. பார்த்தா எல்லாரும் இருக்காங்களா, என்னங்க அப்படின்னு கேட்குறாங்களா. ஏ என்னடி உனக்கு அறிவே இல்லை, அடி கூப்பிட்றேன், என்னடி மச மசன்னு இங்கே வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியா அப்படின்னு வேக வேகமாக கத்துறாரு. இங்கே பார்க்குறாங்க அரசி, என்ன இது அண்ணனை பார்த்தோன்னா ரொம்ப பேசுகிறானே அப்படிங்கல. என்னடி வளர்த்து வச்சிருக்காங்க, புள்ளைய வளர்த்து வச்சிருக்காங்க, புருஷனுக்கு மரியாதை இல்லை மதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்த அங்கேருந்து செம்ம காண்டாகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அறைய வேற போகிறேன், வேணுக்கு வேணுக்குன்னே அறைய போகிறேன் அந்த குமார். அரைஞ்ச கையோட அறைய போகையில செம்ம கோவத்தில் அங்கேருந்து வேகமாக எந்திரிச்சு வராருங்க நம்ம கதிரு. என்னடா ஓங்குனதுக்கே அறைவியா, அறைய வருவியா, இப்போ பாரு உன் தங்கச்சி என்ன பண்ணுறேங்கிற மாதிரி கழுத்தை நெரிக்க போயில சும்மா பாஞ்சிடறாருங்க கதிரு. அங்கே சரவணன் செந்திலுக்கே கோவம் வரும். அப்போ கதிர் சும்மா விடுவாரா என்ன, அப்படி பாஞ்சு சும்மா அட்டி அட்டின்னு வச்சு எடுக்கிறாரு. ஐயோ அண்ணே விடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இடையில பூந்துட்டு கத்துது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பா தலந்து எல்லாரும் வந்துடுறாங்க. அப்புறமா ரெண்டு பேரையும் பிரிச்சு விட்டுறாங்க. ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எதுக்குடா போங்கடா அப்படிங்கிறாங்க. இங்கே பார், என் தங்கச்சி இந்த மாதிரி திருட்டுத்தனமா வந்து தாலி கட்டிக்கிட்டா அவங்களுக்கு எங்களுக்கு ஒன்றும் இல்லை, தலையை முழிட்டோம் அப்படி இருக்கணும்னு மட்டும் நினச்சிடாத. என் தங்கச்சிக்கு ஏதாவது ஒன்று நடந்துச்சு மவனே நீ செத்தடா காலிடா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஏ போடா போடா அப்படி தாண்டா எல்லாம் பண்ணுவேன் போடா அப்படின்ட்டு சொல்லிட்டு பயங்கர சண்டை வருது. வீட்டுக்கு வந்து டென்ஷன் ஆகுறாரு கதிர். ராஜி வந்துட்டு கூல் படுத்துறாங்க. ஏன் ஏன் கதிர் என்னாச்சு அப்படிங்கல. இல்லை ராஜி, எனக்கு என்னமோ அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ண மாதிரி தெரியல, ஏதோ பிளாக்மெயில் பண்ணி நடத்திட்டு இருக்க மாதிரி இருக்கு வாழ்க்கை, எனக்கு பிடிக்கல. அவன் உண்மையிலேயே அந்த பிள்ளைய லவ் பண்ணியிருந்தானா இந்த மாதிரி கொடுமைப்படுத்துவானா, ஐயோ என்னால் தாங்க முடியலையே அப்படிங்கிறாங்க. அதுக்கு தானடா சொன்னோம் அவன் வேணான்னு சொல்லிட்டு, இவ தாண்டா அவன் மனசுல அவன் சொன்னதை நம்பிக்கிட்டு போயிட்டா. ரெண்டு குடும்பமும் ஒன்று சேருன்ட்டு இப்போ ரெண்டு குடும்பம் ஒன்று சேர்ந்துருச்சா. ஐயோ இப்படி கஷ்டப்படுறாளே என் கண்ணு முன்னாடியே, படுவாவி படுவாவி, என் அண்ணன் மயனா இருந்தாலும் அவன் நல்லாவே இருக்க மாட்டேன், நல்லா இருப்பானா அப்படின்னு கத்துறாங்க. இங்கே பாரு கோமதி, நமக்கு ஆகாதவங்க எப்படி போனால் நமக்கு என்ன, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கூட்டிட்டு போயிடுறாங்க. அடுத்து உள்ளுக்க பார்த்தீங்கன்னா செம்ம காண்டில் இருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம அரசி இருடா இரு உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா அப்படின்னு நினைக்கிறாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் காணாமல் போயிடுறாங்க அரசி. எங்கே அரசியை காணோம் அப்படின்ட்டு பார்க்குறாங்க. என்னடா அரசியை காணோம், ஏதோ சத்தம் கேட்டுச்சு ரூம்குள்ளே, என்னடா பண்ணிக்கிட்டீங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு என்ன தெரியும், நான் தூங்கி எழுந்திரிச்சு இப்போ தான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் எங்கேயாவது இருப்பா அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவங்க ஆய் வீட்டுக்கு வேணா போயிருப்பா. டேய் மரியாதை பேசு, என்ன ஆயிக்குங்கிற, அவன் அத்தை அப்படிங்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அங்கெல்லாம் போக மாட்டா, அதுவும் இல்லாமல் அவள் ஒன்றும் வான்னு கூப்பிட மாட்டாங்க, எங்கேன்னு தெரியலையே, என்னடா பண்ண, என்னடா சண்டை, என்ன பிரச்சனை அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லத்தா, நீ என்ன நீ பாட்டுக்கு ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்க, அப்பத்தா போ அப்பத்தா அப்படின்ட்டு போக பார்த்தா கொஞ்ச நேரத்தில் ஆட்டோ வருது. ஆட்டோவிலேருந்து அம்மா ஐயோ அப்பான்னு இறங்கி வராங்க அரசி. அரசியை பார்த்தோன்னே என்னம்மா என்ன இப்படி வர்ற அப்படிங்கல, அம்மாச்சி அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு கையெல்லாம் வலிக்குது அம்மாச்சி அப்படிங்கிறாங்க. என்னம்மா என்ன ஆச்சு, என்னடா ஆச்சு அப்படிங்கல, அவன் உள்ளே இருந்து வரேன், நீ வெளியிலேருந்து வர்ற. அவர் உள்ளே இருந்து வந்தாரா? வெளியிலேருந்து வந்திருப்பாரு, உள்ளார போய் படுத்திருப்பாரு. படுத்ததை நீங்கள் பார்த்தீங்களா? நான் பார்க்கல, அவன் வெளியில் போனதை நான் பார்த்தேன், பார்த்தா உள்ளே இருந்து வர்றான். என்னம்மா சொல்கிறீங்க, என்ன நடக்குது அப்படிங்கல, வெளியில் கூட்டிகிட்டு போனார் அம்மாச்சி. கூட்டிகிட்டு போயிட்டு என்னை அப்படியே வண்டியிலேருந்து தள்ளி விட்டுட்டார் அம்மாச்சி. என்னம்மா சொல்கிற? ஆமாம், உங்கள் அப்பா என்ன பெரிய இவனா, அவனுக்கா வக்காலத்து வாங்குறியா, அவன் இவன் மரியாதை எல்லாம் பேசினாரு. எங்கள் அப்பாவை அப்படிலாம் பேசாதீங்கன்னு சொன்னேன். அந்த சொன்ன ஒரு வார்த்தைக்காக கழுத்தோடு சேர்த்து அப்படியே தள்ளி விட்டு கை பாரம் மேலே உடஞ்சி விழுந்து உடஞ்சி போச்சு பாட்டி, எனக்கு கம்மாச்சி கை வலிக்குது அம்மாச்சி அப்படின்னு கத்த பார்க்குறாங்க. அப்படியே அப்பத்தா வேகமாக வந்து குமார சல்ப்புன்னு அரைகிறாங்க. சரிம்மா நீ எனக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல, அது வரைக்கும் கை பொடுக்கல அம்மாச்சி, நான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரேன் அம்மாச்சி, கட்டு போட்டு வரேன் அம்மாச்சி அப்படின்னு சொல்லையில குமாரன் பார்க்குறேன், என்ன இது என்னென்னமோ சொல்கிறாளே ஐயய்யே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மண்டை குலைச்சலா இருக்குது. இங்கே கதிர் எல்லாரும் ஆட்டோலேருந்து இறங்குனதையும் பார்த்துடுறாங்க. என்ன இவ எங்கே போயிட்டு எப்படி வர்றா ஒன்றுமே புரியலையே, எப்படி கேட்குறது அப்படின்னு கதிர் செந்தில் ராஜி மீனா எல்லாருமே ஒரே மாதிரியே டென்ஷன் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருமா நீ ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமாரை பார்த்துட்டு, சீ நீலாம் ஒரு மனுஷனாடா, ஒரு பிள்ளை எப்படியா தள்ளி விட்டு வருவ அப்படிங்கிறாங்க. முத்துவேலு சக்திவேலும் பார்த்துட்டு என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிற, அப்பா அது வந்துப்பா ஒன்றும் சொல்ல முடியலை, நான் இல்லை நான் தள்ளி விடலைன்னு சொல்ல முடியலை, ஏன்னா ஆதாரத்தோடு சொல்கிற மாதிரி சேதாரம் இல்லாமல் சொல்லுது இந்த பிள்ளை. முத்துவேல் பார்க்குறாரு, ஓங்கி ஒரு அறை கொடுக்குறாரு. என்னடா நினச்சிட்டு இருக்க, கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டில அப்போ மட்டும் இனிச்சிச்சா இப்போ கசக்குதா, மாரியாதே அந்த பிள்ளையோட குடும்பம் நடத்துகிற வழியை பாரு அப்படின்ட்டு போயிடுறாரு. இப்படியே நடந்துட்டு இருந்த சொத்து புறத்தை அந்த பிள்ளை பேரில் எழுதி வச்சுட்டு உன்னை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவேன் அப்படிங்கிற பெரியப்பா அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் போய் ரெஸ்ட் எடுமா போமா அப்படிங்கிறாங்களா. ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் இங்கே குமார் போகிறேன் மெல்ல மெல்ல போயிட்டு இவட்ட கேட்கலாமா வேணாமா, கேட்கவும் பயமா இருக்கே, பத்திரகாலியா ஆடிடுவாளே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி திரும்புறாங்க. என்ன கேட்க பயமா இருக்கா அப்படின்னு நக்கலா கேட்க, ஏய் ரொம்ப ஆடாதடி, உன்னை நான் எப்படி தள்ளி விட்டேன் அப்படிங்கல. அப்போ எங்கள் அண்ணன் கண்ணு முன்னாடி என்னென்ன பேசினேன், அப்போ நான் மட்டும் சும்மா விடுவேனா, அதுக்கு தான் பழிக்கு பழி அப்படிங்கல. அடி பாவி, நீ என்னடி பெரிய வில்லன் ரேஞ்சுக்குள்ள போயிட்டு இருக்க. ஆமாம், வில்லைங்களுக்கு மட்டும்தான் வில்லன் புத்தி இருக்குன்னு நினைக்காதீங்க, நல்லவங்களுக்கும் இருக்கும் உள்ளுக்குள்ள. நல்லவங்க நல்லவங்களா இருக்கிற வரைக்கும் தான். அடுத்து அவங்கள சீண்டு நீங்க அந்த சீன்றால சின்ன நம்ம செதைச்சிருவோம், ஞாபகம் வச்சுக்க. இது ஆரம்பண்டி, அரசியோட ஆட்டம் இனிமே தான் இருக்கு, போடா வெளியில அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணு கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.